கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ விஷ்ணு ஷோடச நாம ஸ்தோத்திரத்தில் முதல் ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம். ஔஷதே சிந்தையேத் விஷ்ணும் போஜனே ச ஜனார்தனம் சயனே பத்மநாபம் ச விவாஹே ச பிரஜாபதிம். இந்த ஸ்தோத்திரத்தோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கோ. இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்துக்குள்ளே போகிறோம். யுத்தே சக்கரதரம் தேவம் பிரவாசே ச த்ரிவிக்ரமம் நாராயணம் தனுத்யாகே ஸ்ரீதரம் பிரியசங்கமே. இந்த ஸ்லோகத்தில் மேலும் சில பகவானுடைய மூர்த்திகளை தியானம் பண்றா. யுத்தே சக்கரதரம் தேவம். இந்த சிந்தையேத்துங்கிற வார்த்தையை எல்லா இடத்துலையும் நம்ம சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கணும். யுத்தே தேவம் சக்கரதரம் சிந்தையேத்து. ஒரு யுத்தம் வந்துருத்து அப்படின்னா நமக்கு ஒன்றும் ராமாயணத்திலேயோ மகாபாரதத்திலேயோ வந்த மாதிரி யுத்தம் வரப்போறதில்லை. நம்முடைய உட்பகைவர்களாக இருக்கக்கூடிய காம குரோத லோப மோக மதமாத்சரிய கர்வ டம்பா அசூயா முதலான ஆத்ம சத்ருக்கள், நமக்கு சத்ருக்களா இருக்கக்கூடியது இந்த ஆசை கோபம் முதலான தீய குணங்கள் தான். அப்ப இந்த குணங்களையெல்லாம் நம்ம அழிக்கணும் அப்படின்னா அது எப்படி முடியும்? சக்கராயுதத்தை தாங்கிய எம்பெருமானான கேசவன் நம்ம கூட இருக்கும்போது தானே முடியும். அந்த சக்கரதரன் அப்படின்னு சொல்றது பகவானான ஸ்ரீ கேசவனைத்தான். அந்த கேசவன்கிற எம்பெருமான் நான்கு கைகள்லையும் திவ்யமான சக்கராயுதத்தை தாங்கி காட்சி கொடுக்கிறார். நம்ம பின்னாடி ஒரு பதிவில் இந்த பன்னெண்டு பெருமாளுடைய ரூப தியான ஸ்லோகங்களோட இந்த பெருமாளோட தரிசனத்தையும் ரொம்ப ஆச்சரியமாக பண்ண போகிறோம். இப்போ இந்த நான்கு கைகள்லையும் சக்கரம் கொண்ட கேசவன் அப்படிங்கிற பெருமாள் ஆதி கேசவனாக திருவட்டாறு என்கின்ற திவ்யதேசத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அதே பெருமாள் சக்கர கையனாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய் என்று ஆண்டாளாலே போற்றப்படக்கூடிய அந்த எம்பெருமான் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ என்று பாடக்கூடிய அந்த கேசவன் அவனே தன்னுடைய நான்கு கைகளிலும் சக்கரம் கொண்ட எம்பெருமான் சக்கரதரன். அவனை யுத்தத்தின் சமயத்தில் நாம் நினைக்க வேண்டும். யாராவது நம்ம கூட சண்டை போடுறா அப்படின்னா உடனே இந்த பெருமாளை நினைச்சிட்டோம் அப்படின்னா அவெல்லாம் விலகி போயிடுவா.
நமக்கு எப்பவுமே தொந்தரவா இருக்கக்கூடிய ஆசை, கோபம் முதலான தீய குணங்களும் சக்கரதரனான பகவானை நினைத்தாலே ஓடிவிடும். இதே பகவான் தான் மகாபாரத யுத்தத்துல தான் ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொன்ன சபதத்தை தன் பக்தரான பீஷ்மருடைய வாக்கை காப்பாத்துறதுக்காக கையில ரதாங்க பாணி ரக்ஷோபியஹ சர்வ பிரஹரணாயுதஹ என்று ரதாங்க பாணியாய் தன்னுடைய கையிலே சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டு கதோத்தரீயஹா என்று சொல்லுமாறு தன்னுடைய உத்தரீயம் கீழே விழ பீஷ்ம பிதாமகரை எதிர்த்து சக்கரத்தை எடுத்தவன் ரதாங்க பாணி. அந்த சக்கரதரனை நாம் யுத்த சமயத்திலே ஸ்மரணம் பண்ண வேண்டும். அந்த யுத்தமே நீங்கிவிடும், அமைதியாக ஆகிவிடும். அந்த யுத்தத்துல நமக்கே ஜெயம் கிடைக்கும். காமக்ரோதாதிகளோடான யுத்தத்தில் நமக்கே ஜெயம் கிடைக்கும் அந்த சக்கரதரனை நினைத்தால். யுத்தே சக்கரதரம் தேவம் பிரவாசே ச த்ரிவிக்ரமம். பிரவாசம், வெளியில போகும்போது, வெளியில போய் நம்ம தங்குற இடத்துல, இல்லை நம்ம இங்கிருந்து வெளியில கிளம்புற சமயத்துல திரிவிக்ரமனான பகவானை நாம் தியானிக்க வேண்டும். ஓங்கி உலகளந்த உத்தமனான எம்பெருமான் தன்னுடைய மூன்று திருவடிகளால் ஒரு திருவடியாலே பூமியையும், ஒரு திருவடியாலே ஆகாசத்தையும், மற்றொரு திருவடியாலே தன்னுடைய பக்தனான மகாபலி சக்கரவர்த்தியையும் அளந்து அனுகிரகித்தார் இல்லையா? அந்த பெருமாளுக்கு இவ்வளவு ஆச்சரியமான ஒரு ரூபம் சொல்லப்படுறது. நான்கு திருக்கைகள், நான்கிலும் பெரிய உயர்ந்த வாள், அதை வச்சுருக்கக்கூடிய திரிவிக்ரமனான எம்பெருமான் ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு திருமேனியை உடையவன். தன்னுடைய திருமார்பில தேவியோடு மகாலட்சுமி தாயாரோடு எம்பெருமான் திரிவிக்ரமன் காட்சி தருகிறார். இந்த சுவாமியை பிரவாசத்தின் போது, வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போகும்போது, இல்லை நம்ம தினம் தினமும் வெளியில கிளம்புறோமோன்னோ, வேலை விஷயமா வெளியில போறோமோன்னோ, அப்படி போகும்போது திரிவிக்ரமாய நமஹா என்று இந்த திரிவிக்ரம பெருமாளை நாம் நினைக்க வேண்டும். திருக்கோவிலூர் என்கின்ற திவ்யதேசத்திலே ஓங்கி உலகளந்த உத்தமனாய் இந்த திரிவிக்ரம பெருமாள் ரொம்ப நீண்ட தன்னுடைய பாதத்தை மேலே உயர்த்தி கங்கா ஜனகனாய் பிரம்மாவுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஆச்சரியமான திருவடியோடு சுவாமி காட்சி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட திரிவிக்ரம பெருமாளை வெளியில கிளம்பும் போது நாம் ஸ்மரிக்க வேண்டும். வெளியில கிளம்புறச்சையே வனமாலீ கதி ஷார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது என்கின்ற ஸ்லோகத்தை சொல்லிட்டு தான் ஆத்த விட்டு வெளியில கிளம்பணும். ஆபதாமபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம் என்கின்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டும் வெளியில கிளம்பலாம். அப்போ வெளியில கிளம்புறச்சே திரிவிக்ரம சுவாமியை நினைக்கணும். திரிவிக்ரமாய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு கிளம்பணும். அப்போ நமக்கு எல்லாம் ஜெயத்தையே கொடுப்பார் திரிவிக்ரம பெருமாள். ஏன் இந்த பெருமாளை நினைக்கிறோம்னா, இவர்தான் நடக்கிற ரூபத்துல அவர் ஒரு பாதத்தை எடுத்து நடக்கலான்னு வச்சார், ஆகாசம் பூரா அளந்துட்டார். அப்போ நின்றான் இருந்தான் கிடந்தான் இருக்கிற கோலங்கள் போதாம நடந்தான் என்ற திருக்கோலம், நடந்த திருக்கோலம் தான் இந்த திரிவிக்ரம பெருமாளுடைய திருக்கோலம். அதனால நம்ம வெளியில நடக்கும் போது, வெளியில கிளம்பும் போது இந்த பெருமாளை நினைக்க வேண்டும். அடுத்தது நாராயணம் தனுத்யாகே, நாராயணன் என்கின்ற பெருமாளை இந்த உடலை விடும்போது நாம் அழைக்க வேண்டும். எப்படி தெரியுமா? அஜாமிளன் அப்படிங்கிற ஒருத்தன் தன்னுடைய தேகத்தை விடும்போது நாராயணா என்று சொல்லி கூப்பிட்டானாம். உடனே சாக்ஷாத் பகவானுடைய தூத்தர்களான விஷ்ணு தூத்தர்கள் கிளம்பி வந்தார்கள். அவன் கூப்பிட்டது என்னவோ தன் குழந்தையான தான் பெத்த பிள்ளையான நாராயணனை. ஆனா அவனை அழைச்சின்னு போறதுக்கோ வைகுண்டத்திலிருந்து விஷ்ணு பார்ஷதால் வந்துட்டாளாம். அதனால நம்ம இந்த தேகத்தை விடும்போது நாராயணனாகிய எம்பெருமானை தியானிக்க வேண்டும். அந்த பெருமாள் எப்படி இருக்காருன்னா, தன்னுடைய கையிலே நான்கு கைகளிலும் நான்கு சங்கங்களை ஏந்தியவனாக பீதாம்பரதாரியாக இந்த பெருமாள் நாராயணன் காட்சி கொடுக்கிறார். பெருமாள் பஞ்சஜனன் அப்படிங்கிற ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணி பாஞ்சஜன்யம் அப்படிங்கக்கூடிய சங்கை தன்னுடைய கையில வச்சுட்டு இருக்கார். கற்பூரம் நாருமோம் கமலப்பூ நாருமோம் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த சங்கு கிட்ட பெருமாளுடைய திருவதரத்தின் மகிமையை பற்றி கேட்கிறாள். அப்பேற்பட்ட சங்குகளை கையில் ஏந்திய பெருமாள் நாராயணன் என்கின்ற பகவான். அவனை நாம் இந்த சரீரத்தை விடும்போது தியானிக்க வேண்டும். அப்படி தியானித்தோமானால் தன்னுடைய பதமான வைகுண்டத்தையே எம்பெருமான் நமக்கு தருகின்றார். அடுத்ததாக ஸ்ரீதரம் பிரிய சங்கமே, ஸ்ரீதரனான எம்பெருமான், மகாலட்சுமியை தரித்து கொண்டிருக்கக்கூடிய பெருமான், இவன் பட்டசம் என்கின்ற ஆயுதத்தை நான்கு கரங்களிலும் தாங்கிக் கொண்டு பெருமாள் திவ்யமங்கள விக்கிரகனாக காட்சி தருகிறார். தன்னுடைய கணவனோடோ மனைவியோடோ சேரும்போது, ஆணாக இருந்தால் மனைவியோடு சேரும்போது, பெண்ணாக இருந்தால் தன் கணவனோடு சேரும்போது பிரியரோடு சங்கமிக்கக்கூடிய சமயத்தில் ஸ்ரீதரனான பகவானை தியானிக்க வேண்டும். அந்த பகவானே மகாலட்சுமியோடு சேர்ந்து வீற்றிருக்கிறான். அது மாதிரி நாம் நம்முடைய வாழ்க்கை துணையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் ஸ்ரீதரனான பகவானை தியானிக்க வேண்டும். எல்லா சமயமும் பகவத் தியானத்துக்கு உகந்த சமயம்தான். இந்த சமயத்துல தியானிக்கணும், இந்த சமயத்துல தியானிக்க கூடாதுன்னு கிடையவே கிடையாது. எப்ப வேணாலும் சுவாமியை தியானிக்கலாம். பிரிய சங்கமேங்கிற வார்த்தைக்கு இன்னொரு ஒரு அர்த்தம், நம்முடைய நண்பர்களையோ நம்மளுடைய இஷ்ட மித்திர பந்துக்களையோ நாம் சந்திக்கும் போதும் பகவானை ஸ்ரீதரனாய் தியானித்தல் ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுறது. இப்படி நான்கு பெருமாளுடைய தரிசனத்தையும் அவளுடைய ஸ்மரணை எப்பப்ப பண்ணணுங்கிறதையும் இன்றைய தினம் பார்த்தோம். யுத்தத்தின் போது சக்கரதரனான பெருமாளையும், பிரவாசம் வெளியிலே கிளம்பும் போது திரிவிக்ரமனான பகவானையும், உடலை விடும்போது மரண காலத்திலே நாராயணனையும், பிரிய சங்கமம் நம்முடைய கணவன் மனைவி அல்லது நண்பர்கள் சொந்தங்கள் பந்துக்கள் இவாளை எல்லாரோடையும் சேரக்கூடிய சமயத்தில், இவாளை இவாளை மீட் பண்ற சமயத்துல, இல்லை கணவன் மனைவி சேரக்கூடிய சமயத்துல ஸ்ரீதரனான பகவானை தியானிக்க வேண்டும் என்று இந்த ஸ்தோத்திரம் ஸ்ரீ விஷ்ணு ஷோடசநாம ஸ்தோத்திரம் சொல்லுகின்றது. இந்த பெருமாள் நால்வரும் நமக்கு பெரும் அனுகிரகத்தை பண்ண வேண்டும். ஒரே பெருமாள் தான் நாலு ரூபத்துல காட்சி தரார். இதுல ரொம்ப முக்கியம் தனுத்யாகே நாராயணம் ஸ்மரேத். இந்த தேகத்தை விடும்போது நாராயணனை ஸ்மரிக்க வேண்டும் அப்படிங்கிறது. தேகத்தை விடும்போது எப்படி நாராயணனை ஸ்மரிக்க முடியும், எப்படி நாராயணனுடைய ஞாபகம் வரும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை முழுக்க வாழற சமயத்துல பெருமாளை நினைச்சுட்டு இருந்தா தானே நம்மளுடைய மரண சமயத்துல இந்த தேகத்தை விடக்கூடிய சமயத்துல பெருமாளோட ஞாபகம் வரும். அதனால சதா சர்வ காலமும் பகவத் ஸ்மரணையோடையே இருந்தா தான் மரண காலத்துல அந்திம ஸ்மிருதியானது நமக்கு கிடைக்கும். அது ரொம்ப துர்லபம். அப்படி ஒரு ஸ்மிருதி கிடைச்சுட்டானா பெருமாளோட திருவடியை அடைவது திண்ணம். அந்த அஜாமிளனுக்கு கிடைச்ச பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கணும்னு அந்த நாராயணனை தினம் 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 நம்ம ஸ்மரிப்போம். அந்த நாராயணன் நமக்கு பெரும் கருணையை புரிவார். ரெண்டாவது ஸ்லோகம். யுத்தே சக்கரதரம் தேவம் பிரவாசே ச த்ரிவிக்ரமம் நாராயணம் தனுத்யாகே ஸ்ரீதரம் பிரியசங்கமே. மேல மூன்றாவது ஸ்லோகத்தை அடுத்த பதிவிலே நம்ம பார்ப்போம். Aaditya Kalyanaraman யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். புது புது வீடியோக்களோடு உங்களை தினமும் சந்திக்க காத்திருக்கிறேன். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்த கோவிந்தா.